அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா இன்னைக்கு ஆட்டுக்குட்டி என்ன ரேஞ்சுக்குள்ள போயிட்டு இருக்குண்ணா?
அண்ணா ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபா போகுது. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு நாள் குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் குட்டி. ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறதுண்ணா கொடியாட்டு குட்டி.
இது கொடியாட்டு குட்டி.
இது என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
இது மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
மூவாயிரத்தி ஐநூறு. இன்னைக்கு ரேட் ஜாஸ்தி குட்டிகளா.
இன்னைக்கு இல்லை, இந்த நாலு மாதத்துக்கு இப்படி தான் விற்கும்.
நாலு மாசத்துக்கு இப்படிதான் இருக்கு.
இங்கே மட்டும் இல்லை, எங்கே வேணாலும் அப்படி தான் விற்கும்.
வேற குட்டி இருந்தா அப்படியே சேலம் கருப்புலாம் இருக்க மாட்டேங்குது, அதை எடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆனா இதுண்ணா கெடா குட்டி.
சேலங்கருப்பு கிடா குட்டி
குட்டி பாக்குறதுக்கே சேலம் கருப்பு சூப்பரா இருக்குண்ணா. என்ன ரேட்டு வருதுண்ணா?
நாலாயிரத்தி முந்நூறுபாண்ணே.
நாலாயிரத்தி முந்நூறு. நாலு ரூபானா பண்ணலாம்.
நாலு ரூபானா பண்ணலாம்.
ஓகே ஓகே. ஃபைனலா என்ன ரேட்ண்ணா? அது கம்மியாகுமா?
அதான் பை அது கம்மியாக இருக்கும் வாய்ப்பு இல்லை.
சரி, பால் குட்டிலாம் என்ன ரேட்டுக்கு போகுதுண்ணா?
பால் குட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய் இருக்குது. சின்ன பொடி குட்டி இந்த காட்டன் பாருங்க.
ஆ பால் குட்டி எடுங்கண்ணா, சூப்பரா இருக்கு. Okay okay okay.
இந்த மாதிரி குட்டி பார்த்தீங்கன்னா ஜோடியாக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா.
ஜோடியா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. Okay okay.
நாலு ரூபானா பண்ணலாம்.
அண்ணா அடுத்த வாரம் வேற குட்டிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
வேற குட்டியும் வரும் வாய்ப்பு இருக்கு, ஆனால் ரேட்டுக்கு கூட குறையும்.
கூட வரும். சரி அண்ணா, தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல உங்க நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
கான்டாக்ட் பண்ணு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.